இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். உடலுக்கு தேவையான வைட்டமின் B12 இது கிடைக்கக்கூடிய ஒரு 10 உணவுப் பொருட்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வைட்டமின் B12 அப்படிங்கிறது அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு வைட்டமின். ஸோ நம்மளுடைய நரம்புகளுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடியது, அதே மாதிரி நம்மளுடைய DNA வந்து சிதைவடையாமல் வந்து பாதுகாக்கக்கூடியது, அதே மாதிரி நம்ம ரத்தத்தில் வந்து ஹீமோக்ளோபினோட அளவை வந்து சரியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த வைட்டமின் B12 வந்து ரொம்பவே அவசியம். ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த வைட்டமின் B12 நம்ம உணவு மூலமாக மட்டும்தான் பெற முடியும். நம்ம உடலால் வந்து இதை தயாரிக்க முடியாது. அதனால தான் கண்டிப்பாக இந்த உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். இந்த வைட்டமின் B12 வந்து ஒரு நாளைக்கு நமக்கு வந்து 2.4 மைக்ரோகிராம் அளவுக்கு கிடைச்சால் போதும். ஸோ இது வந்து யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி உணவுகளை மட்டும் வந்து எடுத்துக்கிறவங்க, ஸோ வீகன் டயட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வைட்டமின் B12 வந்து குறைபாடுகள் வந்து உண்டாகலாம். செரிமான கோளாறுகள் வந்து இருக்கிறவங்க, இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம் மாதிரி வந்து பிரச்சனை இருக்கிறவங்க, சீலியாக் டிசீஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, செரிமானத்தில் வந்து ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வைட்டமின் B12 வந்து டெஃபிஷியன்சி வந்து வரலாம். அதே மாதிரி வந்து வயிற்று பகுதியில் வந்து அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. உடல் எடையை குறைக்கிறதுக்காக வயிற்று பகுதியில் அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கும் இந்த விட்டமின் B12 deficiency வரலாம். ஏன்னா உடலோட வயிற்று பகுதியில் ஒரு பகுதியை வந்து அவங்க கட் பண்ணியிருப்பாங்க. அந்த லேட்ரல் சைடில் தான் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் B12 வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய பகுதி. ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுனால அவங்களுக்கு ரொம்ப காமனாக வைட்டமின் B12 வந்து டெஃபிஷியன்சி வந்து இருக்கும். சில வகையான மருந்துகள் எடுத்துக்கும் போது முக்கியமாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப காமனாக வைட்டமின் B12 வந்து டெஃபிஷியன்சி இருக்கும். இதுக்கு ரீசன் வந்து அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரை. ஸோ அந்த மாத்திரைகளால் அவங்களுக்கு பாதிப்பு உண்டாகலாம். அதே மாதிரி அசிடிட்டிக்காக வந்து மாத்திரைகள் வந்து எடுத்துக்கிறவங்களுக்கும் அந்த மாத்திரைகளோட ஒரு பக்க விளைவாக வந்து அவங்களுக்கு வைட்டமின் B12 deficiency வந்து உருவாகலாம். இந்த B12 deficiency வந்தது அப்படின்னா என்னென்னலாம் அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு ஹீமோக்ளோபினோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப வந்து டயர்டாக வந்து இருப்பாங்க. அவங்க தசைகள்லாம் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கும். படப்படப்பு அதிகமாக இருக்கும். எப்பவுமே வந்து அவங்க ரொம்ப சோர்வாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. சரியான இரவு தூக்கம் வந்து அவங்களுக்கு இருக்காது. கொஞ்சம் தூரம் நடந்தாலும் மூச்சு வாங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இதெல்லாம் வைட்டமின் B12ஓட குறைபாடுனால உண்டாகக்கூடிய அறிகுறிகள். ஸோ இந்த வைட்டமின் B12 இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் உணவுப் பொருள் ஈரல், ஆட்டோட ஈரல் அப்படின்னா, ஸோ இந்த ஆட்டு ஈரல் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து 50 மைக்ரோகிராம் அளவுக்கு வந்து வைட்டமின் B12 இருக்குது. ஸோ வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் கூட நம்ம உடலுக்கு தேவையான அந்த வைட்டமின் B12ஓட அளவு வந்து கிடைக்கும். ரெண்டாவது கடல் சார்ந்த உணவுகள். கடலில் கிடைக்கக்கூடிய மீன் வகைகள், சின்ன சின்ன மீன் வகைகள், அதே மாதிரி நல்ல ஃபேட் இருக்கக்கூடிய மீன் வகைகள், அதே மாதிரி நண்டு, இறால், இந்த மாதிரியான கடல் சார்ந்த உணவுகளில் வந்து அதிகப்படியான வைட்டமின் B12 வந்து இருக்குது. அதாவது ஒரு 100 கிராம் அளவு இருக்கக்கூடிய கடல் சார்ந்த உணவுகளில் 11லேருந்து 8 மைக்ரோகிராம் அளவுக்கு வந்து வைட்டமின் B12 இருக்குது. இதை அப்பப்போ நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வைட்டமின் B12ஓட அளவு வந்து நமக்கு கிடைக்கும். மூன்றாவதாக முட்டையினுடைய மஞ்சள் கரு. ஸோ முட்டையினுடைய மஞ்சள் கருவில் வந்து வைட்டமின் B12 வந்து 0.8 மைக்ரோகிராம் அளவுக்கு இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 2 நாட்டுக்கோழி முட்டை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான அந்த வைட்டமின் B12 வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி அசைவம் சார்ந்த உணவுகள் வந்து எடுத்துக்க முடியாதவங்க அப்படின்னா சைவம்ல வந்து நம்ம சோயா வகைகள் வந்து எடுத்துக்கலாம். சோயாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு இருக்கக்கூடிய சோயாவில் வந்து 0.8 மைக்ரோகிராம் வந்து வைட்டமின் B12 இருக்குது. ஸோ அதனால் சோயா வந்து நம்ம பாலாக வந்து எடுத்துக்கிறதோ இல்லை வந்து சோயா அப்படியே வேக வச்சு நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது நமக்கு தேவையான அந்த வைட்டமின் B12 வந்து கிடைக்கும். அதே மாதிரி பால் சார்ந்த உணவுகள்லையும் வந்து வைட்டமின் B12 வந்து இருக்குது. இது அப்பப்போ நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கலாம். காளான் வகையான உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுதும் நமக்கு வைட்டமின் B12 வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நட்ஸ் வகைகள் வந்து எடுத்துக்கும் போதும் வைட்டமின் B12 வந்து கிடைக்கும். ஆனால் இந்த சைவ உணவுகளை வந்து ரொம்ப கம்மியான அளவு இருக்கிறதுனால நமக்கு அடிக்கடி இந்த வைட்டமின் B12 வந்து சைவம் சாப்பிட்றவங்களுக்கு பாதிப்புகளை உண்டாக்குது. ஆனால் தேவையான அளவு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெகுலராக வந்து எடுத்துக்கும் போது நமக்கு வைட்டமின் B12 வந்து தேவையான அளவு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நீராகாரம். ஸோ இந்த நீராகாரத்தில் வந்து ரொம்ப குறைஞ்ச அளவுக்கு வைட்டமின் B12 வந்து இருக்குது. ஸோ ரெகுலராக நீராகாரம் வந்து எடுத்துக்கிறவங்களுக்கு வைட்டமின் B12 வந்து ஓரளவுக்கு கிடைக்கும். அதே மாதிரி காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் பீட்ரூட், அதே மாதிரி வந்து பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கீரைகள், பீன்ஸ், இந்த வகையான காய்கறிகள் எல்லாத்துலேயுமே வந்து குறைந்த அளவில் வந்து வைட்டமின் B12 வந்து இருக்குது. பழங்களை பொறுத்த வரைக்கும் வாழைப்பழம், ஆப்பிள், பப்பாளி இந்த மாதிரியான பழங்களில் வந்து ஓரளவுக்கு வைட்டமின் B12 இருக்குது. ஸோ ஆனால் அந்த வைட்டமின் B12 வந்து குறைபாடு உண்டாச்சு அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப சீக்கிரமாக டயபெட்டிக் நியூரோபதிங்கிற ஒரு கண்டிஷன், கை கால்கள்லாம் வந்து மரத்து போகிறது, காலில் வந்து சின்ன சின்ன ஊசி குத்துற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறது, ஏதாவது எறும்பு ஊறுறது மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறது, கால் எரிச்சல் வந்து உண்டாகிறது, இதுதான் வந்து ரொம்ப காமனாக டயபெட்டிஸ்னால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. அதற்கு வந்து வைட்டமின் B12 டெஃபிஷியன்சியும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஸோ கால்களில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகுது, கைகளில் வந்து ஒரு மதமதப்பு வந்து உண்டாகிறது, சின்ன சின்ன ஊசி குத்துற மாதிரியான உணர்வுகள்லாம் உண்டாகுது அப்படின்னா கண்டிப்பாக வைட்டமின் B12ஓட அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. கூடவே ஃபோலிக் ஆசிடோட அளவும் வைட்டமின் டியோட அளவு எவ்வளோ இருக்குங்கிறதையும் பார்க்க வேண்டியது அவசியம். ஸோ வைட்டமின் B12 ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னா ஒரு முறை பேதிக்கு மருந்து எடுத்துட்டு அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தோன்னா நான் சொன்ன அந்த உணவு முறைகளை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி சைவமும் வந்து இந்த உணவு முறைகளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான அந்த வைட்டமின் B12 கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ நம்மளுடைய நரம்புகளும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ வைட்டமின் பி12 வந்து குறைபாடு உண்டாகும் பொழுது என்னென்னலாம் அறிகுறிகள் வந்து உண்டாகும், யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் வந்து உண்டாகும், அதே மாதிரி இதை உணவின் மூலமாக எப்படி வந்து சரி செய்யலாம், இந்த விஷயங்கள்லாம் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.